பேச்சு போட்டி ஜூனியர் சிறுவர்களுக்கான பேச்சு போட்டி இன்ஷா அல்லாஹ் துவங்கவிருக்கின்றது. ஆரம்பமாக சிறுவருக்கான ஜூனியர் பேச்சு போட்டியில் முதலாவது போட்டியாளராக எஸ் முகமது அனூப் அரபு மாதங்களினுடைய பெயர்களை வாசிப்பார்.
இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அரபி மாதங்கள் பனிரெண்டு: முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாத்துல் அவ்வல், ஜமாத்துல் ஆஹிர், ரஜப், ஷஅபான், ரமலான், ஷவ்வால், துல் கைதா, துல் ஹஜ். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாம் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. இது என்ன மாசம் அப்படின்னு நம்ம கேட்டா எல்லாரும் சொல்லிடுவீங்கன்னு நான் நாடுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் சொல்லிடுவீங்கிற நம்பிக்கையோட அடுத்த போட்டியாளருக்கு நான் போயிடுறேன். ஹைர். இரண்டாவது போட்டியாளராக ஏ அர்ஷத் அகமது, ஆசிரியரின் சிறப்பு.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆசிரியர் சிறப்பு விழா தலைவர் அவர்களே, மேலும் வருகை தந்திருக்கும் பெரியோர்களே, அன்னைமார்களே, உங்கள் முன் என் சலாத்தினை கூறி என் சிற்றுரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முறை கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு நபி தோழர் கேட்டார்கள், ஆலிம் மதீனர் சிறந்தவரா, ஆபித் வணக்கசாலி சிறந்தவரா என்று. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆபிதை விட ஆலிமை சிறந்தவர் ஆவார். ஏனென்றால் வானத்தில் வானவர்களும் பூமியில் உள்ள அனைத்தும் எறும்பு முதல் கடலில் உள்ள மீன்கள் வரை மனிதருக்கு நல்லதை மட்டுமே கற்றுக் கொடுக்கும். ஆசிரியர் மீது சலாம் கூறிக்கொண்டே இருக்கின்றார்களே என்று கூறி ஆசிரியை பெருமையை உணரச் செய்தார்கள் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாமும் ஆசிரியை மதித்து அனைத்தையும் பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹ் பரக்காத்து. அடுத்த போட்டியாளர் எம் முகமது இசான் நபிநேசம் என்கின்ற தலைப்பில் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிநேசம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
ஒரு நாள் போரில் ஷஹீதாகி உயிர் துறந்து விட்டார்கள் என வதந்தி பரவியது. இந்த செய்தி மதினா நகர் முழுவதையும் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இதை கேள்விப்பட்ட ஒரு பெண்மணி அண்ணலாரை பார்ப்பதற்காக போர்க்களம் நோக்கி ஓடினார். ஆ, வழி வழியில் அப்பெண்மணி தந்தையும் மகனும் அண்ணனும் கணவனும் ஆகிய நால்வரும் போரில் வீர மரணம் எய்துவிட்டதாக செய்திகள் வந்தன. ஆனால் அப்பெண்மணி அச்செய்திகளெல்லாம் கா அச்செய்திகளெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாமல் கருணை நபிக்கு என்னவானது என கண்ணீர் சிந்தியவாறு ஓடினார். போர்க்களம் சென்ற அண்ணலார் உயிரோடு இருக்கின்றார்கள் என்று அறிந்ததும் தான் அப்பெண்மணி நிம்மதி அடைந்தார். இன்ஷா அல்லாஹ் நாமும் அவர்களைப் போல் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்போமாக. ஆமீன். அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் அந்த நேசத்தை நம் அனைவர்களுக்கும் நித்தியமாக ஆக்கி தந்தருள் புரிவானாக. அடுத்த போட்டியாளர் ஏ ஆஃபியா தஹசீன் மலக்குமார்களின் பெயர்களை வாசிப்பார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கள் மதரசாவின் ஆண்டு விழா தலைவர், நடுவர், வந்திருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் எண்ணிக்கை எல்லா மலக்குமார்களில் முக்கியமான ப- பத்து மலக்குமார்களில் பெயர்கள் கூறுகின்றேன். நீங்கள் அலைஹி வஸலாம் என்று கூறுங்கள். ஹலரத் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம், ஹலரத் இஸ்ரா மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹலரத் இஸ்ராபில் அலைஹிஸ்ஸலாம், ஹலரத் இஸ்ராபில் அலைஹிஸ்ஸலாம், ஹலரத் ரகீப் அலைஹிஸ்ஸலாம், ஹலரத் அதீத் அலைஹிஸ்ஸலாம், ஹலரத் முன்கர் அலைஹிஸ்ஸலாம், ஹலரத் நக்கீர் அலைஹிஸ்ஸலாம், ஹலரத் ரிலுவான் அலைஹிஸ்ஸலாம், ஹலரத் மாலிக் அலைஹிஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அவரை தொடர்ந்து என் முகமது ஃபெபின் உழைப்பால் உயர்வு என்கின்ற தலைப்பின் கீழ் உரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். விழா தலை அவர்களே, கண்ணியமிக்க
உலக மக்களே, மஸ்ஜித் சுன்னத் ஜமாத் பள்ளி மதரசாவின் நிர்வாக பெருமக்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, உழைப்பால் உயர்வு என்று தலைப்பில் பேச வந்திருக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடம் ஒருவர் வந்து, யா ரசூலுல்லாஹ், எனது குடும்பம் வறுமையில் வாடுகிறது, எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என யாசகம் கேட்டிருந்தார்கள். அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமது வீட்டில் ஏதாவது பொருட்கள் இருக்கின்றதா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர், ஆம் யா ரசூலுல்லாஹ், தண்ணீர் குடிப்பதில் ஒரு பாத்திரம் ஒரு கோடிதான் இருக்கின்றது என்று சொன்னார்கள். அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்களை கொண்டு வர சொல்லி ஏலமிட்டார்கள். நபித்தோழர் ஒருவர் வாங்கி கொண்டு பணத்தை கொடுத்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகுதி வீட்டு செலவுக்கு வைத்துக்கோங்க என்று கொடுத்தார்கள். மீதை கடைத்தரு கொண்டு போய் கோடாரி ஒன்று வாங்கி காட்டுக்கு சென்றார். விறகு வெட்டி வாழ்க்கை நடத்துவீர் வாழ்க்கை நடத்துவீராக, அல்லாஹ் உமக்கு அருள் புரிவானாக. அன்று முதல் உழைப்பால் உயர்ந்து நின்றார். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவரை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த போட்டியாளர் எஸ் முகமது அனஸ் தனித்து தொழுவதினுடைய கெடுதலை பற்றி பேசுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தனித்து தொழுதல். இந்த இனிய விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான பெரியோர்களே, தனித்து தொழுவதை வலிமையாக்கிக் கொள்ளாதீர்கள். யார் பாங்கு சத்தம் கேட்டும் காரணமின்றி ஜமாத் தொழுகைக்கு செல்லலையோ அவனது தனித்து தொழு தொழுகை நிறைவேறாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதும் விடுபவர்களுக்குரிய காரணம் எது என்று தோழர்கள் கேட்டனர். அதற்கு நபி அவர்கள் விரோதிகளின் பயம் அல்லது நோய் என்றார்கள். மேலும் கண் தெரியாத சஹாபி ஒருவர், எனக்கு வழிகாட்ட யாருமில்லை, எனவே என்னால் ஜமாத் தொழுகைக்கு செல்ல வர முடியவில்லை, அதனால் நான் வீட்டிலேயே தொழுகட்டுமா என்று கேட்டபோது, சகோதரி, பாகசத்தம் உங்களுக்கு கேட்கிறதா அல்ல நபி அவர்கள் கேட்டார்கள். அதற்கு ஆம் அல்ல கண் தெரியாத பார்வை இல்லாத சஹாபி பதிலளித்த போது, அப்படியானால் கட்டாயம் நீங்கள் ஜமாத் தொழுகைக்கு செல்ல வேண்டும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். என்றால் நமக்கு கண்கள் நல்லாதானே தெரியுது, காதுகள் நல்லாதானே கேட்குது, கால்கள் நடக்குது. ஆனால் பல ஆண்கள் பள்ளிக்கு போக வேண்டும் என்று அறிவு மட்டும் ஏன் வேலையை செய்வதில்லை என்று உங்கள் சிந்தனைக்கு கேள்வியாக வைத்து விடை பெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லதொரு கேள்வியை தான் நம்மளை பார்த்து கேட்டிருக்கிறாரு. நாம கொஞ்சம் ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். கண்ணு தெரியாத சஹாபிக்கே நீங்க ஜமாத்துல தான் தொழுகணும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கட்டளையிட்டு இருக்கின்றார்கள் என்றால், தம்பி கேட்ட கேள்வியை தான் நானும் கேட்கிறேன். கண்ணு நல்லா தானே தெரியுது, காது நல்லா தானே கேட்குது, காலும் கூட நல்லா தானே நடக்குது. சுபுஹ் தொழுகைக்கு வர முடியாத எத்தனையோ நபர்களை ஆறு மணிக்கு நம்ம லேக்கில் வாக்கிங்ல நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனா அவங்களால சுபுஹ் தொழுகைக்கு ஜமாத்துக்கு தான் வர முடிய மாட்டேங்குது. தனித்து தொழுவாங்களா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இருந்தாலும் அதை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது இன்ஷா அல்லாஹ். முடிஞ்ச மட்டும் ஜமாத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா தம்பியினுடைய அந்த கேள்வியை கபூல் செய்து நம்ம எல்லாம் ஜமாத்திற்கு வரும்படி அல்லாஹ் நசீபை தந்தருள் புரிவானாக. அடுத்தபடியாக அவரை தொடர்ந்து எஸ் ரியாபத்தீனா நாயகத்தின் பொன்மொழிகள் ஒன்பது கட்டளைகளை அவர்கள் உரை உரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விழா தலைவர் அவர்களே, ஆலிம் உலமா பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் சலாத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன் நாயகத்தின் பொன்மொழிகள் என்னும் தலைப்பில் சில வினாடிகள் உரையாட வந்துள்ளேன். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, எனது இறைவன் ஒன்பது காரியங்களை கடைபிடிக்கவும் கட்டளையிட்டிருக்கின்றான். அவை வெளிரங்கத்திலும் உள்ரங்கத்திலும் அல்லாஹ்விற்கு பயப்படுவோம், கோபத்திலும் கோபமற்ற வேளையிலும் மீதமான பேச்சை பேசுவோம், வறுமையிலும் செல்வத்திலும் நடுநிலைமையை கடைபிடிக்கவும், யார் என் உரிமையை பறித்து கொண்டாலும் இன்னும் என்னை நிராசையாக்கினாலும் அவர் உரிமையை நான் நிறைவேற்ற வேண்டும் எனவும் என் எனக்கு என்னுடைய
சொல்லுச்சு. ஒன்பது கட்டளைகள்ல அதிகப்படியான கட்டளைகளை ரியாபத்தீனா அழகா சொல்லி இருக்குது. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா மீதம் உள்ளவைகளையும் நமக்கு விளங்க செய்து அல்லாஹ் அதன்படி நடக்க அல்லாஹ் கிருபை செய்வானாக. அடுத்தபடியாக இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு முறை அவன் வக்கீல் சாப் சொல்லிட்டாங்க, இன்ஷா அல்லாஹ் ஜூனியர் பேச்சு போட்டியில கடைசியாக மறுபடியும் ரியாபத்தீனா பேசுவோம். ஆ பேசிடலாம் இல்ல, அதுக்குள்ள நல்லா சிரிச்சுக்க இன்ஷா அல்லாஹ்.
அடுத்தபடியாக எம் முகம்மது பர்வேஸ் பாவ நோய் நீங்க அருமையான மருந்தொன்றை அவர் கூறவிருக்கின்றார்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, நன்மைகளை சம்பாதித்துக் கொள்ள இங்கே வருகை தந்துள்ளீர்கள். அப்படித்தானே? ஆம் என்றால் உங்களுக்கு சிறுவனான நான் பாவம் நீங்கிட மருந்தொன்று உள்ளது, அதனை உங்களுக்கு கூறட்டுமா? அல்ஹம்துலில்லாஹ், கூறுகிறேன், கவனமாக கேளுங்கள். பத்து பொருட்களை ஒவ்வொன்றாக கூறுகிறேன், மருந்து தயாரித்துக் கொள்ளுங்கள். ஏழ்மை ஏழ்மை என்னும் மரத்தின் வேரையும் பணி பணிவு என்னும் மரத்தின் வேரையும் சேர்த்து அத்துடன் தௌபா தௌபா என்னும் கலக்கையை கலந்து பின்னர் அவை அனைத்தையும் இறை திருப்பொருத்தம் இறை திருப்பொருத்தம் என்னும் முரலில் இட்டு போதுமாக்கிக் கொள்ளுதல் போதுமாக்கிக் கொள்ளுதல் என்னும் முழக்கி அதை பெற்ற இடித்து பொடியாக்கி கொள்வீர்களாக. பிறகு இறை பத்தி இறை பத்தி எனும் சட்டியில் இட்டு நாணம் நாணம் என்னும் நெய் அதில் ஊற்றி நேசம் நேசம் என்னும் நெருப்பு மூலம் அதனை சூடேற்றி கொதிக்க விட்டு சூடேறிய பின் இறக்கி நன்றி நன்றி எனும் கோப்பையில் ஊற்றி நல்லாதரவு நல்லாதரவு என்னும் சீனால் அதனை வீசி ஆற வைத்தால் பாவனை மருந்து தயாராகிவிடும். இறுதியாக இறைவனை புகழ்ந்து புகழென்னும் கரண்டியால் பறி வந்தால் பாவனை நீங்கிவிடும். இன்ஷா அல்லாஹ் பாவனை நீங்க என் சிற்றறிவு கெட்டிய மண்ணை கூறவில்லை. அல்லாஹ்வின் உதவியை கொண்டு பாவமில்லா வாழ்க்கை வாழ்ந்திட முயற்சி போவாங்க. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி. எக்ஸ்பிரஸ் வேகத்துல கரெக்டா சொல்லிட்டான். எல்லாத்துக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் பாவ நோய் நீங்க மருந்து தலைப்பை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா போதுமானது. அவனுடைய சிற்றறிவு கெட்டிய வகையில அழகான முறையில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அடுத்தபடியாக அவரை தொடர்ந்து எஸ் ஹபீசுல் ஹபீசுல் கிசாம். இல்ல இல்ல
எங்கள் அல்மதர்சத்து நூரானியாவின் ஆண்டு விழா தலைவர் அவர்களே, உலமாக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். உண்மை
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
உண்மையை கடைபிடியுங்கள். உண்மை நன்மையின் பக்கம் வழிகாட்டும். ஒரு மனிதன் உண்மையை பேசி அதிலே மூழ்கி இருப்பானாயின் அல்லாஹ்விடத்தில் உண்மையானவன் என பதியப்படுவான். பொய்யை பயந்து கொள்ளுங்கள், ஏனெனில் பொய் தீமையின் பக்கம் வழிகாட்டும். தீமை நரகத்திற்கு வழிகாட்டும். ஒரு மனிதன் பொய்யே உரைத்து அதிலேயே மூழ்கி இருப்பானாயின். நயவஞ்சகன் நயவஞ்சகனின் அடையாளம் மூன்று: பேசினால் பொய்யுரைப்பான், வாக்களித்தால் மாறு செய்வான், நம்பினால் மோசம் செய்வான். அவன் தொழுதாலும் நோன்பு பிடித்தாலும் முஸ்லிம் என எண்ணிக்கொண்டாலும் சரியே அவன் நயவஞ்சகன் ஆவான்.
என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேராஜ் இரவிலே ஒரு மனிதனை கண்டேன். அவன் கீழே படுத்திருக்கிறான். ஒரு மலக்கு கையில் இரும்பு கோல் வைத்துக் கொண்டு அவன் வாயை காது வரை கிழித்து விடுகிறார். அவன் பயங்கரமாக கதறிக் கொண்டிருக்கிறான். அடுத்த பக்கத்தில் வந்து கிழிக்கும் போது முன் கிழிக்கப்பட்டது சரியாகி விடுகிறது. அவன் அதன் பின் மறுபடியும் வந்து கிழிக்கிறான். இப்படியே மறுமை விசாரணை நாள் வரும் வரை நடந்து கொண்டிருக்கிறது. இவன் கூறும் பொய்கள் பல இடங்களுக்கு பரவிவிடக் கூடியதாக இருந்தது என எனக்கு விடையளித்தார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மற்றவர்கள் சிரிக்க வேண்டும் என்பதற்காக பொய் கூறுபவனுக்கே கேடு உண்டாவதாக, அவனுக்கே கேடு, அவனுக்கே கேடு எனவும் நாவினால் ஏற்படும் பாவங்களே அதிகம். எனவே நாவாய் அடக்குவது அவசியம். ஆகவே நாம் பொய்யுரைக்காது பாதுகாப்புடன் வைக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பொய்யை விட்டும் நம் அனைவர்களையும் பாதுகாத்து உண்மையின்படி வாழுவதற்குண்டான தௌஃபீக் தந்தருள் புரிவானாக. அடுத்தபடியாக ஏ ரஃபீதா மரியம் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பெயர் காரணத்தை கூறுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, நாம் சார்ந்திருக்கிற மத்ஹபான ஹனஃபி மத்ஹபுடைய இமாமின் பெயர் காரணம் பற்றிய விளக்கத்தினை தங்களிடம் சொல்ல வந்துள்ளேன். இமாமுல் அஅலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் உண்மையான பெயர் நுஃமான் இப்னு சாபித் என்பதாகும். ஒரு முறை அவர்களிடம் சில பெண்கள் வந்து, ஆண்கள் நான்கு பெண்கள் நான்கு பெண்கள் வரை மணந்து கொள்கிறார்கள், ஏன் ஒரு பெண் நான்கு ஆண்களை மணந்து கொள்ளக்கூடாதா என்று கேள்வி கேட்டனர். பெண்களும் நேரடியாக பதில் கூற வெட்கப்பட்டு தங்கள் மகளான ஹனிஃபாவிடம் அனுப்பி வைத்தார்கள். இமாமின் மகளார் அந்த பெண்களிடம் அவரவர் வீடுகளிலிருந்து பாலை கொண்டு வரச் சொல்லி அனைத்தையும் ஒரே பாத்திரத்தில் ஊற்றச் செய்தார்கள். அதன் பின் அந்த பெண்களிடம் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த பெண்கள் வீட்டிற்கு செல்வதற்காக கிளம்பிய போது, நீங்கள் கொண்டு வந்த பாலை மட்டும் அந்த பாத்திரத்திலிருந்து பிரித்தெடுத்து செல்லுங்கள் என்று இமாமின் மகள் ஹனிஃபா சொன்னபோது, அது எப்படி முடியும் என்று வந்த பெண்கள் கேட்டார்கள். இதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் என்று இமாமின் மகள் பதிலளித்தார்கள். மகளின் சாதுரியமான விளக்கத்தால் இமாமும் பொதுமக்களும் சந்தோஷமடைந்து வெகுவாக பாராட்டினார்கள். அன்று முதல் இமாம் நுஃமான் இப்னு சாபித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை அபு ஹனீஃபா, ஹனீஃபாவின் தந்தை என மக்கள் அழைக்கத் தொடங்கினார். இன்ஷா அல்லாஹ் உலகம் உள்ளளவும் இமாமுல் அஅலமை அவர்களின் மகளின் பெயரை கொண்டு அபு ஹனீஃபா என்று அழைக்கப்படுவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அடுத்தபடியாக ரபீதா மரியத்தை தொடர்ந்து லிபா ஹாதியா, அலட்சியம் செய்யாதீர்கள் என்கின்ற தலைப்பின் கீழ் இன்ஷா அல்லாஹ் உரையாற்றுவார்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியவர்களே, தாய்மார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அலட்சியம் செய்யாதீர்கள் எனவும் தலைப்பில் சிறு உரையாற்ற வந்துள்ளேன். அலட்சியம், உதாசீனம், பொடுபோக்கு செயல்களை அல்லாஹ் மிகவும் வெறுக்கிறான். காரியங்களை அலட்சியமாக நடந்து கொள்வதால் நிறைய இழப்புகள் ஏற்படும். அதில் குறிப்பாக கண்ணியமானவர்களை அலட்சியம் செய்தால் ஏற்படும் இழப்புகள் அதிகமாகும். இவர்களை எல்லாம் அறவே அலட்சியம் செய்யக்கூடாது. யார் அவர்கள்? ஒன்று, ஏழைகளை அலட்சியம் செய்யாதீர்கள், அதனால் பணிவை இழந்து விடுவீர்கள். இரண்டு, செல்வந்தர்களை அலட்சியம் செய்யாதீர்கள், அதனால் உலகை இழந்து விடுவீர்கள். மூன்று, பக்கத்து வீட்டுக்காரர்களை அலட்சியம் செய்யாதீர்கள், அதனால் பலனை இழந்து விடுவீர்கள். நான்கு, உறவினர்களை அலட்சியம் செய்யாதீர்கள், அதனால் அன்பை இழந்து விடுவீர்கள். ஐந்து, மனைவி மக்களை அலட்சியம் செய்யாதீர்கள், அதனால் இனிய வாழ்க்கை இழந்து விடுவீர்கள். ஆறு, பெற்றோர்களை அலட்சியம் செய்யாதீர்கள், அதனால் நற்குணங்களையும் நற்பெயர்களையும் இழந்து விடுவீர்கள். ஏழு, ஆலிம் உலமாக்களை அலட்சியம் செய்யாதீர்கள், அதனால் தீனையே இழந்து விடுவீர்கள். வல்ல நாயன் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நம் அனைவருக்கும் எந்த ஒன்றையும் இழந்திடாத அலட்சியமற்ற நல் வாழ்க்கை தந்தருவானாக. ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், ஆமீன் ஆமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அலட்சிய சிந்தனை செயல்களை விட்டும் நம் அனைவர்களையும் பாதுகாத்தருள் புரிவானாக. அடுத்தபடியாக ஏ அனீசா மரியம் நானிலம் போற்றும் நபிமார்களுடைய பெயர்களை கூறுவார்கள்.
தலைவர் அவர்களே, நடுவர் அவர்களே, கருணை நிறைந்த எங்கள் உஸ்தாதுமார்களே மற்றும் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் உள்ளத்தின் சலாமும் துஆவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன் வல்ல நாயன் அல்லாஹ் தனது குர்ஆன் ஷரீஃபில் இருபத்தைந்து நபிமார்கள் பெயரை கூறியுள்ளார். அதனை நான் வரிசையாக கூறுகிறேன். ஒவ்வொரு நபிமார்களின் பெயரை கூறும்போது நீங்கள் சும்மா உட்கார்ந்திருக்காமல் அலைஹிஸ்ஸலாம் சத்தமாக சொல்லலாம், சரியா? ஒன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இரண்டு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், மூன்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நான்கு நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம், ஐந்து நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், ஆறு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஏழு நபி லூத் அலைஹிஸ்ஸலாம், எட்டு நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம்,
ஒ- ஒன்பது நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், பத்து நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், பதினொன்று நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம், பதி பனிரெண்டு நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், பதிமூணு நபி சுஹைப் அலைஹிஸ்ஸலாம், ப- பதினாலு நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், பதினேழு ந- நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், பதினாறு நபி அலியசா அலைஹிஸ்ஸலாம், பதினேழு நபி துல்கிஃப்லா அலைஹிஸ்ஸலாம், பதினெட்டு நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம், பத்தொன்பது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், இருபது நபி இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம், இருபத்தி ஒன்று நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், இருபத்தி ரெண்டு நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், இருபத்தி மூணு நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், இருபத்தி நாலு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம், இருபத்தி அஞ்சு நம் உயிரிலும் மேலான முகமது முஸ்தபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹ- அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரியா பத்தி நான் வரையம்மா வரலையா? சரி இன்ஷா அல்லாஹ் வந்து ஒரு தடவை மட்டும் ட்ரை பண்ணுப்பா. பா எந்திரிச்சுப்பா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விழா தலைவர் அவர்களே, ஆலிம் உலமா பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் சலாத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன் நாயகத்தின் பொன்மொழிகள் என்னும் தலைப்பில் சில வினாடிகள் உரையாட வந்துள்ளேன். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, எனது இறைவன் ஒன்பது காரியங்களை கடைபிடிக்கவும் கட்டளையிட்டிருக்கின்றான். அவை வெளிரங்கத்திலும் உள்ரங்கத்திலும் அல்லாஹுவிற்கு பயப்படவும், கோபத்திலும் கோபமற்ற வேளையிலும் நீதமான பேச்சை பேசவும், உங்களை வெறுக்கின்றவர்களோடு இணைந்து வாழவும், யார் என் உரிமையை பறித்து கொண்டாலும் இன்னும் என்னை நிராசையாக்கினாலும் அவர் உரிமையை நான் நிறைவேற்ற வேண்டும். எனக்கு அநீதம் செய்கின்றவரை நான் மன்னித்து விடுவதற்கும், என்னுடைய மௌனம் சிந்தனையாக இருப்பதற்கும், என்னுடைய பேச்சு தியானமாக இருப்பதற்கும், என்னுடைய ப என்னுடைய பார்வை படிப்பினையாக இருப்பதற்கும் இந்த ஒன்பது காரியங்களை கட்டளையிட்டு இருக்கின்றான். இவைகளை வாழ்வில் பின்பற்றி வாழ்வோமாக. இறைவன் அருள் புரிவானாக. அமீன் அமீன். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரொம்ப சிறப்பாக ரியா பத்தீனா அவர்கள் சொல்லிவிட்டார். சரி, போயிட்டு வரலாம். சிறுவர்களுடைய பேச்சு போட்டி நிறைவுற்றது.